Welcome to Sanjana samayal. மொச்சக்கொட்டை பாவக்காய் புளிக்குழம்பு குயிக்காக எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பாவக்காய் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடாகி வந்தோடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பாவக்காய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே இப்போ இது வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்தோடனே இது கூட கடுகு, நம்ம உரித்து வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே நம்ம நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு அதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம தக்காளியை கட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக நல்லா தக்காளியை கட் பண்ணி இப்போ இது கூடவே இதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே விட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ இது கூட வந்து நம்ம வத்தல் குழம்பு பொடி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சக்தி வத்தல் புளி குழம்பு பொடி தான் எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து நம்ம இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி மசாலோட பச்சை வாசனை போனோடனே நம்ம ஊற வச்சு மொச்சக்கொட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இப்போ நம்ம வதக்கி ஆற வச்ச பாகற்காயும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டவே போதும். வதங்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே வந்து பாகற்காய் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துட்டோம். அதனால இது கூட வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே விட்டுடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இப்போ நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாமா? ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை அப்படியே விட்டுடலாம். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும் அவசியம் இல்லை. இப்போ சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி இது கூட சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தால ரெண்டு கிளாஸ் தண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு நல்லா சூப்பராகவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு குழம்பு நல்லா கெட்டியாகட்டும். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழம்பு கொதிச்சு கெட்டியாகணுன்னே ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி தூவிக்கலாம். வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் சூப்பராகவே இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாத மொச்சக்கொட்டை பாகற்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். மண் சட்டியில் செஞ்சிருந்தால மூணு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. நம்ம புளிக்குழம்பு வத்தல் குழம்புலாம் செஞ்சோன்னா நல்லா மறுநாள் சாப்பிட்டா தான் டேஸ்ட் இன்னும் வேறு லெவலாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இது வரைக்கும் டாடா, பபாய்.